உண்மைடா, எனக்கு தெரியாதாடா?
உண்மையா பொய்யாப்பா? அப்பா, நானும் வருஷம் வருஷம் கேட்குறேன், உண்மையா பொய்யா?
உண்மைடா. எழுதி போட்டுருப்பாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி என்ன?
கீழே பார்த்து கீழே வா. கல்லுல நடந்து வர்றீங்க.
வாங்க, நான் போகையிலே சொல்லியிருக்கேன், நான் குடிக்காம நீங்க கீழே போடு.
வாங்க, மோர் குடிச்சிட்டு போங்க.
எல்லாத்தையும் அங்கே கொடுக்க, இங்கே கொடுத்தது, வரது போகிறது.
நார்மல் நேரத்துலேயே 400, 500 வந்துடுவாங்க. இப்போ ரெகுலராக வந்து போய்கிட்டே இருக்கு.
பக்கத்துல நின்னுக்கோ.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
நல்லா இல்லை சித்தப்பா.
இதுல நின்னுக்கோ கம்பெனி, பக்கத்துல நின்னுக்கோ.
அம்மா, எல்லாம் சரியா இருக்கா?
வாங்கி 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 வாங்கி. ஏ, கப்பை கொடு.
அங்க வாங்கிக்கோங்க, அது இன்னும் கலக்கிட்டு.
அப்படியா? சரி, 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 சரி. கலக்குறாங்களோ? சரி, சரி. இந்தா வாங்கி.
அரை டம்ளர் ஊற்று.
ஆ, அரை டம்ளர்.
இல்லை, மலை ஒன்றும் அவ்வளோ ஒரு இது இல்லை.
ஆஹா, இல்லை. வெள்ளியங்கிரி மாதிரியோ சதுரகிரி மாதிரியோ இல்லை, சாதாரணமாக தான் இருக்கு. இன்னும் மூணு நாலு மலை வருது. ஏறுனதுலேருந்து மூணு மலை வருது.
ஆ, சரி, சரி, போதும்.
அருமறை பொருளாய் ஆன தெய்வமே அண்ணாமலையானே, ஆனகால விஷமுண்ட கண்டனே அருணாச்சல சிவனே, திரு அருணாச்சல சிவனே.
ஹர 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 சங்கர சங்கரனே, அருணாச்சல சங்கரனே, ஜெய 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 சங்கர சங்கரனே, அண்ணாமலை ஈஸ்வரனே.
பஞ்சபூதமாய் எங்கும் நிறைந்திடும் அருணாச்சல சிவனே, பகலும் இரவுமாய் மாறி வந்திடும் அண்ணாமலையானே, திரு அண்ணாமலையானே.
யுகமாகிடும் சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, மகமாகிடும் சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே. ஹர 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 சங்கர சங்கரனே அருணாச்சல சங்கரனே, ஜெய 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 சங்கர சங்கரனே அண்ணாமலை ஈஸ்வரனே. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஓம் நம சிவாயா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம் நம சிவாயா. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஓம் நம சிவாயா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ ஓம் நம சிவாயா. சிவ சிவ என்றே நாளும் என்றும் நெஞ்சம் தெளிவாகும். சிவநிலை கோலம் காணும் கண்கள் ஞானம் ஒளியேறும். அன்பை நாடும் உள்ளம் யாவும் அனுதினம் சொல்லிடும் சிவ சிவ ஓம். அருளை தேடும் அடியார் நாவில் பரவி எழுந்திடும் சிவ சிவ ஓம். ஹரஹர சங்கர சிவ சிவ சங்கர ஓம் நம சிவாயா.
இடிக்கிறதுக்கு ஆகாது, இடிக்கிறதுக்கு ஆகும். அப்படி இருக்கட்டும்.
வலம் வந்து உன்னை நலம் என்ற சொல்லை நிலையாக்கிக் கொண்டோமே அருணாச்சலா, நினைவாகி நின்றோமே அருணாச்சலா. மனம் என்ற கல்லை மலை வைத்த எம்மை ஹே சிவன் அருணாச்சலம் ஞான அன்பே சிவம்.
ம். ஆ, ரைட். மோர் குடிச்சாச்சா முத்துக்குமாரி? ஆ, சரி, ரைட்.